நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
இப்போ நம்ம பரிகார ஸ்தலங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுலயும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் முடித்து வியாழனுடைய பரிகார ஸ்தலங்கள், குரு பகவானுடைய பரிகார ஸ்தலங்கள். குரு அப்படின்னாலே நமக்கு வழிகாட்டக்கூடியவர் தான் குரு. பரிகாரம் அப்படின்னா சில பேர் கேட்கறாங்க, பரிகாரம் செஞ்சால் என்னுடைய பாபங்கள் அத்தனையும் தொலைஞ்சிருமா சார்? பாபம் தொலையும்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த பாபத்தை எதிர்கொள்ளக்கூடிய வலிமையை நமக்கு கொடுக்கக்கூடியவர் நம்முடைய தெய்வம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம். அப்படி வரக்கூடியதுதான் குருவனுடைய அம்சமாக விளங்கக்கூடியது. குரு நமக்கு வழியை காட்டுகிறார், நம்முடைய பாபங்களிலிருந்து மீள்வதற்கான வலிமையை கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, குருவினால் நாம் அடையக்கூடிய நன்மைகள் உண்டு. என்ன நன்மை சார் அப்படின்னா, இப்போ சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி அப்படின்றோம். நாக தோஷங்கள், அவர்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், இவ இந்த தோஷங்களுக்கெல்லாம் நிவர்த்தி நாம் அருளக்கூடியவர் யாரு அப்படின்னா குரு பகவான். நமக்கு யாராவது ஒருத்தர் கெடுதல் செய்யறாங்க அப்படின்னா நாம யார்கிட்ட போவோம்? யார் நமக்கு நன்மை செய்யக்கூடியவர்களோ அவர்களிடம் நாம் செல்வது வழக்கம். நமக்கு நன்மையை செய்யக்கூடியவர்களாக நாம் பார்ப்பது குரு பகவான். நமக்கு ஏற்றம் தரக்கூடியது இருக்கிறதுலே பெரிய பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜூபிட்டர் அண்ட் சனி. அந்த ஜூபிட்டரை நாம் வணங்கி குரு பகவானை வணங்கி வருதல் அப்படிங்கிறத பிரகஸ்பதினு சொல்லுவோம். அப்படி நாம் பார்க்கக்கூடிய பல ஸ்தலங்களில் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்தலமாக சிலருக்கும் அல்லது சென்று வரக்கூடிய ஸ்தலமாக இருக்கக்கூடியது சுவாமி மலை. திருவேரகம், இது ஒரு அகம். திரு கொடுக்கக்கூடியது, மங்களத்தை கொடுக்கக்கூடியது, கல்வி செல்வம், பொருட்செல்வம், அனைத்து செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய நமக்கு வீடாக விளங்கக்கூடியது சுவாமி மலை. இது கும்பகோணத்திலிருந்து வெகு அருகாமையில் இருக்கு. மூன்று கிலோமீட்டர் நான்கு கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடியது. சிறு மலையின் மீது இருக்கக்கூடியது. நான் குடந்தை என்றும் சொல்லக்கூடியதாக இந்த முருகப்பெருமான் தகப்பன் சுவாமியாக விளங்கக்கூடியது. தகப்பனுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தினுடைய விஷயத்தை உபதேசித்தவனாக விளங்குகிறான். இது நம்ம கதையெல்லாம் கேட்டிருக்கோம். முருகன் எப்படி சார் அப்பாக்கே மந்திரம் உபதேசிக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பல சந்தர்ப்பங்கள்ல பல கதைகள்ல கேட்டிருக்கோம். அதை வேறொரு காணொலியிலையும் பார்க்கலாம். இது வரைக்கும் அதனால இந்த காணொலியை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா மற்ற காணொலிகளையும் இதன் மூலியமா நாம கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்குமான வசதிகள் உண்டு.
அடுத்தது சுவாமிநாத சுவாமி என்று குறுக்க கீழே இருக்கக்கூடியவர்கள் அம்பாள், சிவன். மேலே கிட்டத்தட்ட அறுபது படிகள் இருக்கு சார். அறுபது படிகள் எதை உணர்த்துகின்றன அப்படின்னா அறுபது ஆண்டுகளை உணர்த்துகின்றன. ஒரு மனிதனுக்கு அறுபது ஆண்டுகள் ஒரு சுழற்சி என்று சொல்வார்கள், கம்ப்ளீஷன் அப்படின்னு சொல்லுவோம். நாம பிறந்த ஆண்டு திரும்பவும் வரக்கூடியது அப்படின்னா அறுபது ஆண்டுகள். அதை நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய அறுபது படிக்கட்டுகளாக முருகப்பெருமான் இங்கே நமக்கு காட்சி தருகிறார். மேலே மலை மலை மீது, சிறு மலையின் மீது காட்சி தருகிறார். அங்கே ஒரு சுனையும் இருந்ததாக சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட இடங்களில் பிரணவத்தின் சாயலாக விளங்கக்கூடியவன். இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷம் என்னன்னா நெல்லி மரம் விருட்சம், சரவண பொய்கை இங்கு விசேஷமாக சொல்லக்கூடியது. நெல்லி மரம் அப்படின்றதுனால நெல்லி நாம் அதை உபயோகித்தோமையானால் நெல்லிக்காய் சாதாரணமாகவே மூன்று ஐந்து ஆப்பிளுக்கு சமம் அப்படின்னு நெல்லிக்காயை சொல்வார்கள். அந்த நெல்லி மரம் நமக்கு யார் யாருக்கெல்லாம் ஏற்றதோ, நான் வேற ஒரு காணொலியில பல காணொலியிலையும் சொல்லிருக்கேன், எந்த நட்சத்திரத்திற்கு எந்த மரம் எந்த பூ இப்படியெல்லாம் நமக்கு ஏற்றதாக அமைந்திருக்கிறது அப்படின்னு. அப்படி நெல்லி மரம் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஸ்தலத்தை வந்து வழிபடலாம் சார். அது ஒண்ணு. சரி, குருவாக பகவான் நிற்கக்கூடியது முருகனாகவும் சிவபெருமானாகவும் ஐயப்பனாகவும் நமக்கு வழிகாட்ட, குரு என்றால் வழிகாட்டி தான், அதை பார்த்தோம். அப்படி பல தெய்வங்கள் நமக்கு வழிகாட்டுகிறது. அம்பாள் சில இடத்துல, வீரபத்ர சுவாமியும் நம்முடைய எல்லை தெய்வங்களும் நமக்கு வழிகாட்டிகளாக அமைந்திருக்கின்றன. அப்படி நாம் வழிகாட்டியாக பிரகஸ்பதியினுடைய அம்சமாக திருப்புகழ் அருணகிரிநாதர் பாடக்கூடிய ஸ்தலமாக திருமுருகாற்றுப்படை நக்கீரர் இந்த இடத்திலே பாடிய ஸ்தலமாக விளங்கக்கூடியது. திருமுருகாற்றுப்படையே இங்குதான் ஆரம்பமானது என்று சொல்பவர்கள் உண்டு. தன்னுடைய வயிற்று தீராத வயிற்று வலியும் பல நோய்களையும் நீங்குவதற்காக பாடுபட்டவர், மற்றவர்களுக்காக பாடுபட்டவர் அருணகிரிநாதர். அவர் பாடிய திருப்புகழ் இந்த சுவாமிநாத சுவாமிக்கு ஏற்றமுடையதாக இருக்கிறது. சரி சார், இதெல்லாம் ஓகே. நாம என்ன செஞ்சா நமக்கு கொஞ்சமாவது நன்மை கிடைக்கும்? ஒண்ணு, இந்த சரவண பொய்கையில் தீர்த்தமாடுவது. இரண்டாவது, அங்க இருக்கக்கூடிய தங்கத்தேர் இழுக்கிறது. ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாயோ தங்கத்தேர் இழுக்கிறதுனால என்ன சார் அப்படின்னா, தங்கத்தேர் நமக்கு மன வலிமையை தரக்கூடியது. தேர் என்பது பெரிய தேரை நம்மால அசைக்க முடியாது சார். அதற்கு ஒரு பிம்பமாக விளங்கக்கூடியது, சிம்பலாக விளங்கக்கூடியது தங்கம். தங்கம் என்பது குரு பகவானுடைய அம்சமாக விளங்கக்கூடியது தங்கம். அதனால தங்கத்தேர் இழுத்தல் நமக்கு மன நிம்மதியை தரக்கூடியது. ஏதாவது ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பிரார்த்தனை நிறைவேறியவுடன் நான் தங்கத்தேர் இழுக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டோமேயானால் அந்த பிரார்த்தனை கட்டாயம் நிறைவேற்றப்படும் முருகனுடைய அருளால. அதனால தங்கத்தேர் பிரார்த்தனை ரொம்ப சிறந்தது இந்த ஸ்தலத்துக்கு. ரெண்டு மூணு ஸ்தலங்கள்ல சிறந்தது. அதுவும் கும்பகோணத்தில் அரு அருகே இருக்கக்கூடிய சிவஸ்தலத்திலே இந்த ஒரு ஸ்தலமும், விஷ்ணு தலத்திலே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒப்பிலியப்பன் கோயிலும் தங்கத்தேர் இழுத்தல் மிக மிக விசேஷமாக விளங்கக்கூடியது. அடுத்தது குருவுக்கு பிடித்த வியா எப்ப சார் போய் வணங்கலாம் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் மாலை ஈவினிங் ஏழு டு எட்டு அங்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து, முடிந்தால் அர்ச்சனை, முடியவில்லை என்றால் குரு பகவானை அந்த முருகனை மனதார ஒரு அரை மணி நேரம் நின்று வணங்கிவிட்டு வருதல் ஏற்றத்தை தரக்கூடும். சார் வியாழக்கிழமை ஈவினிங்ல என்னால் போக முடியல அப்படின்னா உங்களுடைய ஸ்டார் பர்த்டே, நட்சத்திர பர்த்டே ஒவ்வொரு மாசம் வரும்ல, அதை கணக்கிட்டு போய் முருகனை வணங்கி வருதல் ஏற்றத்தை தரக்கூடியது. சார் அதுவும் முடியல அப்படின்னா வேற எப்ப வேணாலும் போகலாம். போனாலும் ஒரு மினிமம் ஒரு இரண்டு மணி நேரம் அந்த ஸ்தலத்தில் இருந்து முருகனுடைய நாமாவை சொல்லி, அவனுடைய கந்த சஷ்டி கவனத்தை சொல்லி, அதையெல்லாம் மனதில் நினைத்துக்கொண்டு நம்முடைய எண்ணங்களை எல்லாம் முருகன் மேலேயே வைத்துவிட்டு அவனை வணங்கி வருதல். அதுவும் எஸ்பெஷலி ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னாலும் அங்கு இருக்கக்கூடிய கற்பூர ஹாரத்தியை பார்த்து விட்டு முருகனை வேண்டிக் கொண்டு மனதில் வருதல் என்பது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நம்முடைய வாழ்வில் உண்டாக்கும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதுல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன தோன்றதோ அதை கமெண்ட்ல பண்ணுங்க. வரக்கூடிய காணொலிகள்ல நான் சொல்றேன். வேற ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.